முறை நீங்க பிடிக்க தவறுனீங்க. ஒரு படம் போடுறேன்.
கட்டுறீங்க அந்த பிக் பாஸ் அந்த.
நம்மளோட மெயின் டாஸ்க் நீங்க அங்கதான் இருந்திருக்கணும். டோட்டலி உங்களோட மிஸ்டேக்.
ஹலோ மக்களே, welcome back to our channel. Bigg Boss season nine இன்னைக்கான ப்ரோமோ டூ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பிக் பாஸ் செம்ம காண்ட்ல இருக்காரு. அது மட்டும் இல்லாம ஹவுஸ் மேட்ஸ் எல்லாரும் கமருதீனை கிளி கிளின்னு கிளிக்கிறாங்க. அதுக்கான ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த வீட்டோட வாட்டர் இன்சார்ஜ் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம கமருதீன் அவர்கள் தான். அது மட்டும் இல்ல, ஹெல்ப்பரா சபரி அவர்கள் இருக்காங்க. சபரி மேலாம் நான் அந்த அளவுக்கு தப்பு சொல்ல மாட்டேன். ஏன்னா சபரி தான் மேக்சிமம் ஆஃப் டைம் அந்த இடத்துல தண்ணி பிடிக்கிற இடத்துல வந்து அவர் மட்டும் தான் இருக்காரு. கமருதீன் அந்த அளவுக்கு ஆக்டிவா இல்ல. அவர் எதில் ஆக்டிவா இருக்காருன்னு பாத்தீங்கன்னா நம்ம திவாகர் கூட சண்டை போடுறதுலயும், அது மட்டும் இல்லாம ஹவுஸ் மேட்ஸ்ல இருக்க எல்லார்கிட்டயும் வந்து பேசி ஜாலியா என்ஜாய் பண்றதுலயும் மட்டும் தான் அவரோட கான்சென்ட்ரேஷன் இருக்கு. அவரோட கான்சென்ட்ரேஷன் தண்ணி பிடிக்கிறதுல இல்லவே இல்ல. நேத்து ஒரு ஃபைட் ஒன்று நடந்திருந்தது, எல்லாரும் பார்த்திருப்பீங்க. நம்ம விஜே பார்வதி அவர்களுக்கும் சுபிக்ஷா அவர்களுக்கும் ஒரு சண்டை ஒன்று நடந்திருந்தது. அந்த டைம்ல வந்து ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் வந்து ஹால்ல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப வெளியே வந்து பிக் பாஸ் தண்ணி விட்டுட்டு இருப்பாரு. அப்ப வந்து லைட் மட்டும் பிளிங்க் ஆச்சு, அது யாருமே பார்க்கல. ஒன் சைட்ல வந்து விட்டுருப்பாரு. அந்த சைட்ல வந்து உள்ள இருக்க யாருக்கும் வியூ கிடைக்கல, அதனால பார்க்க முடியல. ஆனா தண்ணி வந்து முடிஞ்சிச்சு, ஆஃபே ஆயிடுச்சு. அடுத்தது பிக் பாஸ் அப்ப கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கமும் தண்ணி விடுறாரு. அது வந்து நம்ம ஹவுஸ்மேட்ஸ்க்கு வந்து வியூ கரெக்டா இருக்கு இந்த சைட்ல விடுறதுனால. பட் ஆனா அதையும் வந்து நம்ம கமருதீன் அவர்களும் பார்க்கல, சபரி அவர்களும் பார்க்கல. அந்த இடத்துல இந்த ரம்யா ஜோ பார்த்து மென்ஷன் பண்றாங்க, தண்ணி வரா மாதிரி இருக்கு போய் பாருங்கன்ட்டு. அப்பதான் இவங்க ஓடி போயிட்டு தண்ணி வைக்கிற அந்த ட்ரம் எடுத்துட்டு போயிட்டு அந்த இடத்துல வைக்கிறாங்க. அப்ப பாத்துக்கோங்க எவ்வளவு எந்த அளவுக்கு கேர்லெஸ்ஸா இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா பிக் பாஸ் செம்ம காண்டாயிட்டு வீட்டு உள்ள முதல் முதல்ல குறும்படம் போட்டுட்டார். குறும்படம் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் தண்ணி அவங்க மிஸ் பண்ணிருக்காங்க, எந்தெந்த டைம்லாம் தண்ணி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த குறும்படம் போட்டு காமிக்கிறாரு. அதை பார்த்த உடனே நம்ம ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் வந்து எழுந்து நின்று பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அவங்களோட கமெண்ட் இதுல கனி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, நீங்க தான் வந்து கவனமா இருக்கணும், நீங்க இதை வந்து மிஸ் பண்ணது வந்து உங்களோட தப்பு தான் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம ஆதிரை ஆதிரை செம்மையா ஒரு பாயிண்ட் சொன்னாங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை என்ன, இந்த தண்ணி பிடிக்கிறது மெயின் டாஸ்க், அதை கூட பார்க்க முடியலன்னா அது உங்களோட மிஸ்டேக் தான், நீங்க ஏன் அந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயமும் கேட்டாங்க, நீங்க நைட்டு போய் தூங்கியே இருக்க கூடாது, நைட்ல எப்ப வேணாலும் தண்ணி வரும், அதாவது விடியறதுக்கு முன்னாடி எப்ப வேணாலும் தண்ணி வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிக் பாஸ் சொல்லியிருந்தாரு. இவங்க அதெல்லாம் காதுல வாங்காம போய் பார்த்து தூங்குறது, இவங்களுக்கு ஒரு பொறுப்பே இல்ல. எனக்கு தெரிஞ்சு கமருதீனுக்கு ஒரு பொறுப்பே இல்ல. அதுதான் இங்க வந்து வெளிப்பாடு வெளிப்படுது. அதே மாதிரி வந்து நம்ம சபரி அந்த அளவுக்கு குறை சொல்ல முடியல. அது காரணம் என்னன்னா, சபரி தான் அந்த இடத்துல எல்லாருக்கும் வாட்டர் டிஸ்ட்ரிபியூட் பண்றாரு, தண்ணி வருதா இல்லையான்னு பாக்குறாரு. நேத்து கூட கமருதீன் கமருதீன் கிட்ட வந்து நம்ம சபரி சொல்லிட்டு போறாரு, நான் உள்ள போறேங்க, நீங்க தண்ணியை பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவர் என்ன பண்றாரு, நம்ம அப்சரா இவங்க கூட எல்லாம் சேர்ந்து அந்த ரேம்ப் வாக் ஷோ பண்ணிட்டு இருந்தாரு. இதெல்லாம் தேவையா? உங்களுக்கு கொடுத்த பொறுப்பை பார்க்காம இந்த மாதிரி எல்லாரு கூடயும் சேர்ந்து ரேம்ப் வாக் ஷோ, யார் யாருன்னா அது அப்சரா, அதுக்கப்புறமேட்டு நம்ம சுபிக்ஷா, வியன்னா இவங்க கூட எல்லாம் சேர்ந்து ரேம்ப் வாக் ஷோ பண்ணியிருந்தாரு. இது தேவையா? தண்ணி தண்ணி தானே உங்களுக்கு பார்க்க சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க, அந்த பொறுப்பு கூட பாத்துக்க மாட்டேங்கிறீங்கன்றத எல்லாரோட கேள்வியா இருந்தது. இதுதான் ப்ரோமோ டூல காமிக்கிறாங்க. நம்ம கமருதீன் பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோலாம் உடனே உடனே வந்து சேரும். அது மட்டும் இல்லாம ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்பதான் வந்து நம்ம வீடியோ எல்லாருக்கும் சஜஸ்ட் ஆகும். Thank you so much, bye bye, take care.